Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் ஹனிபீ வந்து வாட்டர் குடிக்கிறத எடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். ஆக்சுவலாக எனக்கு உடம்புக்கு ரெண்டு மூணு நாளாக சரியில்லை, அதனால் கார்டனுக்கு தண்ணி ஊற்ற முடியலை. நான் டூ டேஸ் ஒன்ஸ் தான் கார்டனுக்கு தண்ணி ஊற்றுவேன். இது த்ரீ டேஸ் ஆகிப்போச்சு. அப்போது நம்ம பாண்டில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து சென்னையில் ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால எவாப்ரேட் ஆயிடுச்சு. அதனால் ஹனிபீக்கெல்லாம் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. நான் கார்டனுக்குள்ளே போனதும் என் பின்னாடியே சுற்றி சுற்றி வரும். அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றின உடனே எல்லாம் உட்காந்துருந்து தண்ணி குடிக்கும். என்ன எதுவுமே கொட்டவோ எந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸோ அது என்ன பண்ணல. அது அதுக்கு பாட்டுக்கு நான் தண்ணி ஊற்ற ஊற்ற அப்படியே என்ன சுற்றி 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 வந்து அந்த பாண்டில் இருந்து தண்ணி குடிக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருந்து பாருங்கள் நீங்களும். நானே இப்போ தான் பார்க்குறேன் ஹனிபீ இவ்வளோ வந்து தண்ணி குடிக்குமா அப்படின்னு சொல்லி. அதுக்கும் தாகம் இருந்திருக்கு. இன்னொரு வெரைட்டி ஹனிபீ வந்து எனக்கு பீகாக் ஃப்ளவரில் இருந்து அதுக்கு வந்து அப்டாமன் வந்து கொஞ்சம் கோடு போட்டது போல், வெள்ளை கோடு போட்டது போல் இருந்து அது இன்னொரு வெரைட்டியான ஹனிபியாக இருக்கும் போல். அதையும் நான் வந்து இன்றைக்கி பிக்சர் எடுத்திருந்தேன். பாருங்கள், இதுதான் பீகாக் ஃப்ளவரில் இருக்க ஹனிபீ. இதுலேயும் நிறைய ஹனிபீ வந்துச்சு. ஆனால் இது வந்து அதோட கொஞ்சம் சின்னது. இது ஃபுல்லாக வந்து அந்த பீகாக் ஃப்ளவரில் இருந்து தான் ஹனி சக் பண்ணிகிட்டே இருந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.